வணக்கம். ஒரு ரெண்டு மூணு நாள் நான்கு நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்காமல் இருந்தேன். நான்கு நாட்கள் சந்திக்காமல் இருந்தேன். அது காரணம் உங்களுக்கே தெரியும். திருப்பி திருப்பி உடல்நலம் முயற்சி சொல்லி கேட்க வேண்டிய அதை பிரச்சனை, அது தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் விசாரிச்சா அண்ணன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார். நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலைங்கிறதுக்காக கேட்டார். அந்த கேள்வி எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தி, ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியோடு நான் இப்போ உங்களுக்கு அந்த சில செய்திகளை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதாவது இந்த பதினெட்டாம் தேதி நடந்த தக் லைஃப் நிகழ்ச்சியோட இனி அடுத்த மாதம் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றியும் சில குறிப்புகள் இருக்குது. அதை பற்றியும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ முதல்ல கமல்ஹாசன் இந்த பதினெட்டாம் தேதி நடந்த தக் லைஃப் நிகழ்ச்சிகளில் பிற்பகல் வந்து ஒரு மூணு மணிக்கு ப சில பத்திரிகையாளர்களையெல்லாம் சந்தித்து ஜாலியாக கூட பே பேசிக்கிட்டு இருந்தார். அதுதான் மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. திரிசாவிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் இவர் சொன்ன பதில் இருக்குது பாருங்க, அது வந்து இன்றைக்கி மிக பேசு பொருளாக இருக்குது. அதாவது திரிசாட்ட வந்து உங்களுடைய கல்யாணம் எப்போ அப்படின்னு ஒரு நிருபர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா வந்து கல்யாணம் நடந்தாலும் நல்லது தான், நடக்காமல் போனாலும் நல்லது தான், அதனால எனக்கு ஒன்றும் இப்போ பெருசு இதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொன்னாங்க. அந்த பதில் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதை நம்ம திருப்பி என்னத்தை சொல்ல அவ அழுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி பதில் சொன்னாங்க. ஆனால் என்ன ஆகாட்டி என்ன, இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருந்தால் போதுங்கிற கருத்தில் அவங்க அந்த கருத்தில் அந்த கருத்தில் அவங்க சொன்னாங்க. அப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன பண்ணாருன்னா, திடீர்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை நினைவுக்கு கொண்டாந்தார். இப்போ பிரிட்டாஸ்ன்னு சொல்லி சிபிஎம் எம்பி, ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் கமலுடைய நண்பர், பினராயி விஜயனுக்கு ரொம்ப வேண்டியவர், சிஎம்க்கு ரொம்ப வேண்டியவர் அவர். அவர் ஆரம்பத்தில் மாணவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் அவர் இருந்தார், பத்திரிகையாளராகவும் இருந்தார். டிவியில் வந்து சேர்ந்து அதெல்லாம் நடந்தார். அந்த டிவியில் சேருவதற்காக அவருக்கு உதவி பண்ணவர் மம்மூட்டி. மம்மூட்டின்னு நடத்தக்கூடிய ஒரு டிவிலேயே அவர் இருந்து பணியாற்றினார். அதுக்கப்புறம் இந்த சில நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்கிட்டு ஒரு ஜாலியான ஒரு தொகுப்பு டிவிக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பில் தான் உலகநாயகன் கமல்ஹாசனை அங்கே உள்ள மலையாளத்தில் உள்ள நண்பர்கள் இவங்களுக்கு மத்தியில் வச்சு ஒரு பேட்டி எடுத்தார். அதாவது நம்ம கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து வடது இடதுசாரி கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு பேர் தான் பிரபலம், அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்று என்றாம் இந்து எடிட்டர், இன்னொன்று நம்ம கமல்ஹாசன்.
இந்த பிரிட்டோ இருக்கா, பிரிட்டாஸ் இருக்கார் பாருங்கள். இந்த பிரிட்டாஸ் சென்னைக்கு வந்தாருன்னு சொன்னால் அவன் கேரளா ஹவுஸில் இருப்பார். கேரளா ஹவுஸை விட்டு நேராக எங்கே வருவார்னா ஆழ்வார்பேட்டைக்கு வருவார். ஆழ்வார்பேட்டைக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசனை சந்தித்து பேசிட்டு அப்படியே மறுபடியும் திரும்பி போயிடுவார். இந்த ரெண்டு இடம்தான் அந்த பிரிட்டாஸுக்கு தெரியும். அவர் அவர் நண்பருங்கிற முறையில் இவர் போனதான் இங்கே நிறையா சுற்றி மாணவர்கள், அதாவது இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்கிறத கமலே சொல்லியிருக்கார். நிறையா அங்கே மாணவர் மாணவிகள் எல்லாமே இருக்கும்போது அப்போ இந்த பிரிட்டாஸ் கேட்குறாரு, நீங்கள் ஒரு பெரிய பாப்பார குடும்பத்தை சேர்ந்தவங்க, பிரபலமான பாப்பார குடும்பத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் ரெண்டு கல்யாணத்தை கட்டிக்கலாமா, ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா, இது முறைய முறையே முறையாக இருக்கா, உங்கள் கல்ச்சருக்கு ஏற்றதாக இருக்கா அப்படின்னதுன்னா, அப்போ என்ன கமல் சொன்னாராம், கல்ச்சருக்கும் இந்த பிராமணந்ததுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாராம். இல்லை இல்லை, நீங்கள் ராமரை கும்பிடுறவராச்சே, அதனால் கேட்டேன். ராமர் வந்து ஏகபத்தினி வரதன், சீதையை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணலை, அதனால் இப்போது ராமர் ஏகபத்தினி வரதன் ஓகே, ராமருடைய அப்பா இருக்காரே தசரதர், அவருக்கு எத்தனை பொண்டாட்டி, ஏன் அவருடைய வழியை நான் அப்படின்னு அவர் கிண்டலாக அப்போ பதில் சொன்னாராம். அப்போ ஒரு நண்பர் இப்போ என்ன பண்ணார், இந்த கேள்விகளுக்கு கேட்டு இந்த பதிலை கேட்டுட்டு எனக்கு ஒரு தகவல் அனுப்பிச்சிருக்கார், குறுந்தகவல். அறுபதாயிரம் பொண்டாட்டி தசரதருக்கு, அதில் மூணு மகாராணி, முந்நூற்றி ஐம்பது மனைவிகள், மற்றவங்க காதலிகள். அப்படியே ஒரு பிரேக்கப் அந்த அறுபதாயிரத்துக்குள்ளே அது சொன்னது. கமல் என்ன பதில் சொன்னாருங்கிறது தான் இன்ட்ரெஸ்ட் அது. சரி, அப்புறம் தசரதருக்கு வந்து எத்தனை கொண்டாட்டி, அந்த என்ன எனக்கு நான் கட்டிக்கிட்டது ரெண்டுன்னு சொன்னால் எனக்கு வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் சிச்சம் பாக்கி இருக்கே, நான் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கிண்டலாக போட்டு பதில் சொன்னது, ஒரு நக்கலாக பதில் சொன்ன பதில் நீ ரொம்ப ஃபேமஸாக, அதாவது ரொம்ப இந்த மீடியாக்களுக்குள்ளே மிக ஃபேமஸாக பேசப்படுது. அவங்க மனைவி ரெண்டு பேர், கமலுடைய காதலிகள் எத்தனை பேருன்னு கணக்கெடுக்க முடியுமா அவங்களால? கமல் சொல்கிறார், கமல் உண்மை முதல் காதலி யாருன்னா கிருஷ்ணகுமாரி. இவர் வந்து ஆரம்பத்தில் வந்து அம்மாவுடைய வளையல் இதெல்லாம் அடகு வச்சுட்டு சிவாலயா நாடக கம்பெனி, அது டான்ஸ் குரூப்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருந்தார். யார், நம்ம கமல் சார் வச்சு நடத்திட்டு இருந்தார். இங்கே இந்திய த நம்ம இதில் தான் மெட்ராஸில் தான் அரங்கேற்றம் நடந்தது. திறப்பு விழா, கமலுடைய அரங்கேற்றம், பரதநாட்டிய அரங்கேற்றம் நடந்தது. அதன் பிறகு அமைக்கப்பட்டது தான் அந்த சிவாலயா நடனக்குழு.
அப்போ சென்னையில் வந்து இந்த சிவாலயா நடனக்குழுவுக்கெல்லாம் ஒரு பெருசாக ஒரு வரவேற்பு இல்லை. என்ன பண்ணார்னா மகாராஷ்டிராவுக்கு மாறினார். அந்த நடனக்குழு கூட போனார். மகாராஷ்டிராவில் அந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டே வந்து இவருடைய நாடக இந்த இவருடைய ந நடனக்குழுவை பல இடங்கள் எல்லாம் ஏற்று சில ச நிகழ்ச்சிகளுக்கு ஆட செய்ய ஆடச் சொல்லி பணமும் கொடுத்து ஆதரவும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட கமல்ஹாசன் அந்த பம்பாயில் இது நடத்தி கொண்டிருக்கும் போது சத்யபிரியான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த எதிர்நீச்சல்ங்கிற ஒரு சீரியலில் கூட அம்மாவாக நடிச்சாங்க. அம்மா கேரக்டர் தான். நம்ம ராதா ரவிக்கு ரொம்ப வேண்டிய அம்மா, அம்மா கேரக்டர் தான் நடிக்கிறாங்க. ஒரு காலத்தில் நடிகர் நம்ம காலை கமல் சாருக்கு வந்து ஜோடியாகவும் நடித்தாங்க. அந்த சத்யபிரியா வந்து கமல்கிட்ட வந்து, இந்தப்பா ஒரு பொண்ணு ஒன்று தேடி வந்திருக்கு, சின்ன பொண்ணு, வயசு நல்லா அழகாக இருக்குது, அந்த பொண்ணு ஒன்று தேடி வந்திருக்கு, டான்ஸ் கற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டி கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க உலகநாயகன்ட்ட. அந்த பொண்ணை பார்த்தாரு. அந்த பொண்ணு நல்லா அழகாக இருந்தது, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தது. பேர் கிருஷ்ணகுமாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. உண்மையான பேர் என்னன்னு தெரியாது, அது உலகநாயகனுக்கு மட்டும்தான் தெரியும். அது அவர் இதுவரைக்கும் வெளியே சொல்லாத ஒரு ரகசியம் எதுன்னா அந்த அந்த தன்னுடைய முதல் காதலினுடைய பெயர். அதை அவர் வெளியவே சொல்லலை. அந்த நடன ரிஹர்சல்கள் போக, நடன நிகழ்ச்சிகள் போக, எங்கேயும் ஒன்றா ரெண்டு பேரும் இவங்களை தான் பார்க்க முடியும். கமலையும் கிருஷ்ணகுமார் தான் சுற்றிட்டு இருந்தாங்க, பம்பாயவே சுற்றி அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா என்னடா ரெண்டு பேரும் ஒன்றாவே தெரியுறாங்க, என்ன அது ரொம்ப காதலிக்கிறாங்களா என்னன்னா அந்த நடனக்குழுவுக்குள்ளேயே ஒரு பெரிய இதெல்லாம் நடந்தது. அப்புறம் அந்த மெட்ராஸுக்கு வந்தாங்க. மெட்ராஸுக்கு வந்தவங்க அந்த தொடர்பு, நட்பு தொடர்பு நீடிச்சது. நீடித்த தொடர்பு திடீர்னு என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த பொண்ணை காணாம், இறந்து போச்சுன்னு ஒரு தகவல் வந்த உடனே உலகநாயகன் உடைஞ்சு போனார். நம்முடைய முதல் காதலுக்கு இப்படிப்பட்ட ஒரு இதா காதலி, அன்போடு பா பார்த்தோம், பழகணும், பேசணும், அன்பாக இருந்தோம். கிருஷ்ணகுமாரி மாதிரி நமக்கு வாழ்க்கையில் ஒரு துணைவி ஏற்பட்டால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி எல்லாம் பண்ணோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க அமையாமல் போச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார் உலகநாயகன் கமல்ஹாசன். சரி, இது இந்த ஒரு நிகழ்ச்சி சொல்லிட்டு இப்போ இந்த அடுத்து தக் லைஃபுடைய இசை விழா ஒன்று இருக்குது, ட்ரெய்லர் விழா ஒன்று இருக்குது. ரெண்டும் தனித்தனியாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இப்போ சென்னையில் பதினெட்டாம் தேதி நடந்தது ஆல் இண்டியா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸை சேர்த்து ஒரு ப்ரெஸ் மீட்டு தான். அந்த ப்ரெஸ் மீட் நிகழ்ச்சியில் இந்த சிங்குச்சாங்கிற ஒரு டான்ஸை அறிமுக அந்த பாடலை அறிமுகப்படுத்தி ரொம்ப அழகப்படுத்தினாங்க. சிம்புவுக்கு எவ்வளோ மரியாதை, எவ்வளோ முட்பு மதிப்பு மரியாதை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாங்க. அவர் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டருங்கிறத சென்னையில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே சென்னையில் தான் சிலர் வந்து சிம்புவுக்கு முக்கியத்துவம் இல்லை, அது இல்லைன்னு சொல்லி அடாவடித்தனமாக பேசிக்கிட்டு இருந்தாங்கிறது ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அது நம்ம டி ராஜேந்தர் கூட கொஞ்சம் லேசாக மனசை புண்படுத்தியிருக்கும் போல இருக்குது. அவர் தன்னுடைய ஆவலாதியை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சிம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய காதல் காதுக்கு வந்துடுச்சு. காதுக்கு வந்தோடனே இல்லை இல்லை இங்கே மெட்ராஸில் பெருசாக நடத்து சிம்பு இது பண்ணணும்னு சொல்லிட்டு சிம்புவுக்காக முக்கியத்துவம் கொடுத்து நடத்தப்பட்ட தக் லைஃப் விழா தான் சென்னையில் நடந்து முடிந்த அந்த சிங்குச்சாவும் மற்ற அந்த ப்ரெஸ் மீட்டும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து சிவகார்த்திகேயனுக்காக ஒரு பரிந்துரையை செஞ்சிருந்தார் பினராயி விஜயன்ட்ட. என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? பினராயி கல்ச்சுரல் அசோசியேஷன் சொல்லி கேரளாவில் இருக்குது. அந்த கேரளாவில் அந்த அந்த பினராயிங்கிறது ஒரு ஊர். அந்த ஊரில் அந்த கல்ச்சுரல் அசோசியேஷனை சிபிஎம் வந்து ரொம்ப பிரமாதமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விழாவுக்கு கமல்ஹாசனை கூப்பிடணும்னு பிரியப்பட்டிருக்காரு நம்ம சிஎம். நம்ம சிஎம்னா பினராயி தான், நமக்கு சிஎம் தானே ஆசைப்பட்டிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார், அவர் எப்படி வர முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னோடனே, அப்படியா அவருக்கே கூப்பிடு, அவர் அமெரிக்காவுக்கு போட்டு ஃபோன் போட்டு கேளுங்க, வர்றாரா வர முடியுமா என்னன்னு கேளுங்க அப்படின்னு பினராயி சொன்ன பிறகு நம்ம ஆட்கள் வந்து உலகநாயகனுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அப்போ அவர் சொன்னது, நான் இங்கே வந்து என்னுடைய படத்தினுடைய முக்கியமான வேலைகள்லாம் விட்டுட்டு வர முடியாது. அப்போ சில ஷூட்லாம் இங்கே பண்ணிட்டு இருந்திருக்கிறார் அந்த நேரத்தில். அதை மனசில் வச்சுக்க, இப்போ நான் சொல்லிடுறேன் அதை. பல ஷூட்டு நடந்திருக்கு. அது என்னங்கிறத நீ அடுத்த ஒரு நிகழ்ச்சிகளில் உலகநாயகனே சொல்லுவார். சொல் ஒரு முன் டம்பட்டம் அடித்து முன்னாடி இப்போ சொல்கிற இதோட நம்ம நிப்பாட்டிக்கிறோம், அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் அது சொல்லுவார். அப்போ கமல் சார் சொன்னாராம், அங்கே வந்து அங்கே வந்து சிவகார்த்திகேயன் அவரை அந்த விழாவுக்கு கூப்பிடுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விழா நடத்தினவங்ககிட்ட சொல்லிட்டு சிவகார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி, தம்பி இந்த மாதிரி என்னை கூப்பிட்ருக்காங்க, நீ போ அங்கே, ஏன்னா பினராயி நடத்துகிற விஷயம் இது ஃபங்க்ஷன், அங்கே நீ போய் கலந்துக்க அப்படின்னோடனே அவருக்கு இவருக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை. ஆஹா, நமக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கேரளாவில் இருக்கே, கிடைக்க போகுதே அப்படின்னு மகிழ்ச்சியில் சரிங்கண்ணா அப்படின்னு நானே போகிறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே பினராயி விஜயனோட சேர்ந்து பா ஃபோட்டோ எடுத்து சாப்பிட்டு எல்லாம் இது பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வந்து திரும்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அங்கே என்றாம சந்திச்சுக்கிறது தனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தந்தது அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே சென்னையில் தான் இருக்கார் சிவ. நம்ம என்றாம்னாலும் அவ்வளோ பார்க்க முடியாது. அவர் வந்து ஆசிரியர், வீட்டில் இருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் மற்ற இதில் நடவடிக்கைகளில் இருக்கவர். வேணா இந்து பத்திரிகை நிருபர் வருவார், வந்து பார்த்துட்டு பேசிட்டு போவார் சிவகார்த்திகேயனை தவிர மற்றபடி என்றாம் வந்தவர்களை என்ன பார்க்க முடியுமா என்ன? அதனால் இவர் அங்கே கேரளாவில் அது ஒரு நம்ம மண் செம்மண் சார்ந்த அந்த நடத்தில் சிவப்பு சிந்தனை உள்ள அந்த களத்தில் சிவகார்த்திகேயன் வந்து பினராயி சந்தித்து பேசுனது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்புக்கு உதவியாக இருந்தது, ஏற்பாடு பண்ணியது நமது உலகநாயகன் கமல்ஹாசன் என்பதை தெரிவித்துக்கொண்டு அடுத்து சில முக்கியமான தகவல்களை நான் அடுத்து சொல்கிறேன். ஏன்னா மே மாதம் வந்து மிகப்பெரிய ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சிகள் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. தக் லைஃப்பை பற்றிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. அதன் பிறகு ப்ரொமோஷன் வேலைகளுக்காக அவங்க எங்கெங்கே போகிறாங்க அப்படிங்கிற தேதிகள்லாம் இப்போ கரெக்டாக வருஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இடங்களை வந்து முன்பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் சில வெளிநாடுகளும் அடக்கம்ங்கிறதை தெரிவித்துக்கொண்டு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.